ஹாய் நண்பா, BIGG BOSS சீசன் 9 நிகழ்ச்சியோட நவம்பர் 6 இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுப்படி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 12 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ஓட்டிங்கோட ஆர்டர்லாம் மாறிக்கிட்டே வருது. அதே போல தான் தற்பொழுது இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுலையும் நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குது. இதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுப்படி 12வது இடத்துல துஷார் இருக்கிறாங்க. இவங்க 32,484 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 11வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 32,712 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 10வது இடத்துல பிரவீன் இருக்கிறாங்க. இவங்க 33,440 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 9வது இடத்துல எப்ஜே இருக்கிறாங்க. இவங்க 33,979 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 8வது இடத்துல கெம்மி இருக்கிறாங்க. இவங்க 37,568 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 7வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 60,069 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 6வது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 66,708 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 5வது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க 70,608 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 4வது இடத்துல திவாகர் இருக்கிறாங்க. இவங்க 71,422 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 3வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 78,204 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 2வது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க 89,712 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து முதல் இடத்துல வினோத் இருக்கிறாங்க. இவங்க 1,51,377 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் முழுவதுமே தொடர்ந்து முதல் இடத்துல கானா வினோத் இருக்கிறாங்க. மற்றபடி ஒரு சில ஆர்டர்லாம் மாறிட்டே இருக்குது. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.